இலவசங்களை தவிர்த்து அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தரமான அரிசி மளிகைப் பொருட்கள் வழங்க வேண்டும் என மக்கள் சேவைக் கழகத்தின் தலைவர் வி.எம். ஜோதிராஜ் தெரிவித்துள்ளார். 2025 மற்றும் 2026க்கான தமிழக பட்ஜெட் குறித்து மக்கள் சேவைக் கழகத்தின் தலைவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது தமிழகத்தின் நலனுக்காகவோ ஏழை எளிய மக்களுக்காகவோ இந்த பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்து நான்காண்டு முடிந்துள்ள நிலையில் வளர்ச்சிக்கான திட்டமோ வளர்ச்சியடைந்துள்ள திட்டமோ இதுவரையில் எந்தவித முன்னேற்றமும் அடையவில்லை என்றும் திராவிட மாடல் அரசு இலவசம் என்ற பெயரில் தமிழ்நாட்டின் கடன் சுமை தற்போது 9 லட்சம் கோடி தாண்டியுள்ள நிலையில் தமிழ்நாடு எந்த வளர்ச்சியும் அடையவில்லை எனவும் இந்த பட்ஜெட் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பட்ஜெட்டாக இவர்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். எனவே தமிழக மக்கள் வருகின்ற தேர்தலில் சிந்தித்து செயல்பட வேண்டும். மேலும் எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இலவசங்களை தவிர்த்துவிட்டு அனைத்து ரேஷன்தாரர்களுக்கு தரமான 20 கிலோ அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள் வழங்க வேண்டும். அதை தவிர்த்துவிட்டு ரேஷன் கார்டுகளுக்கு 1000 கொடுக்கலாம், 2000 கொடுக்கலாம் என்ற ஏமாற்று வேலையை கைவிட வேண்டும். மேலும் வருகின்ற ஜூன் மாதத்தில் மக்கள் சேவைக் கழகத்தின் மாநில மாநாடு நடைபெறுவதாகவும் இந்த மாநாட்டில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என்றும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார்.